வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பீட்ரூட்டுடைய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம தொடர்ந்து பீட்ரூட் சாப்பிடுவது ஒரு பழக்கமாக வச்சிருக்கோம் அப்படின்னா தோல் மற்றும் முடியினுடைய மேம்பட்ட தரம் நமக்கு இருக்கும், மேம்பட்ட இதய ஆரோக்கியத்தை பெறலாம், கட்டுப்படுத்தப்பட்ட ரத்த அழுத்தம் நமக்கு இருக்கும், சிறந்த செரிமானம் நமக்கு இருக்கும். ஸோ இது போல நிறைய மருத்துவ நன்மைகளை நீங்கள் பெறுவதற்கு தொடர்ந்து வந்து பீட்ரூட்டை சாப்பிட்றது ஒரு பழக்கமாக வச்சுக்கணும். பீட்ரூட்டை நறுக்கி நீங்கள் சேலட்டில் சேர்க்கிறதன் மூலம், அதை நீங்கள் ஜூஸாக உட்கொள்வதன் மூலம் இன்னும் நிறைய மருத்துவ நன்மைகளை தொடர்ச்சியாக பெறலாம். வாங்க, அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். அல்சர் குணமாகிறதுக்கு நீங்கள் பீட்ரூட்டை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். காரமான உணவுகள் அதிகமாக எடுத்துக்கொண்டாலோ அல்லது முறையான வாழ்க்கை முறையை நம்ம பின்பற்றாமல் இருக்கிறோம் அப்படின்னாலும் அல்சர் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நமக்கு அதிகம். ஸோ இப்படிப்பட்டவங்கெல்லாம் அல்சரால் அவதிப்படும் போது பீட்ரூட்டை தங்களுடைய உணவுகளில் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். தினமும் கூட நீங்கள் இந்த பீட்ரூட்டை சாப்பிட தேவையான ஒரு அவசியம் இல்லை. வாரத்தில் நீங்கள் 3 நாட்கள் பீட்ரூட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். பீட்ரூட் ஜூஸ் கூட சிறிதளவு தேன் கலந்து குடிக்கலாம். இது மாதிரி நீங்கள் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரும்போது அல்சர் உங்களுக்கு விரைவில் குணமாகும். ஸோ நீங்கள் பீட்ரூட்டையும் எடுத்துக்கலாம். பீட்ரூட் ஜூஸ் கூட தேன் கலந்து தினமும் காலையில் வந்து வெறும் வயிற்றுல அல்லது வாரத்தில் 3 நாட்கள் வெறும் வயிற்றுல கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிட்டு வரும்போது அல்சர் ப்ராப்ளத்துலேருந்து நீங்கள் விடுபட்டுருவீங்க. டீடாக்ஸ் செய்யணும் அப்படின்னா நீங்கள் பீட்ரூட்டை எடுத்துக்கலாம். டீடாக்ஸ்னா நச்சு நீக்கமாக உங்களுடைய நச்சை வந்து உங்களுடைய உடல்ல நீக்கிறதுக்கு நீங்கள் பீட்ரூட்டை பயன்படுத்திக்கலாம். சிறுநீரகம், பித்தப்பை, கல்லீரல் போன்ற உடலினுடைய உள்ளுறுப்புகளில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்குவதற்கும் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி உங்களுடைய உடலை சுத்தமாக ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு பீட்ரூட் ஜூஸ் மிக சிறந்த ஒரு தீர்வாக இருக்கும். நீங்கள் பீட்ரூட்டை எடுத்துக்கொள்ளும் பொழுதும் மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 4 நாட்கள் பீட்ரூட் ஜூஸை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்வதால் உங்களுடைய உடல் உறுப்புகள் எல்லாம் சுத்தமடைய ஆரம்பிக்கும். உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்கிருமிகளை நம்ம வெளியேற்றிட்டோம் அப்படின்னாலே நமக்கு இருக்கக்கூடிய நோய்களை நம்ம குணப்படுத்திக்கலாம். புதுசாக சீசனாக அட்டாக் ஆகக்கூடிய தொற்று நோய்கள் வராமலும் நம்ம சந்தோஷமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். அதனால நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த நச்சுக்கிருமிகளை நீக்குவதற்கு நீங்கள் பீட்ரூட்டை எடுத்துக்கணும். ரத்த சிகப்பணுக்கள் உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கு, அனீமியா அப்படின்னு சொல்லக்கூடிய நோயை குணப்படுத்திக் கொள்வதற்கு நீங்கள் பீட்ரூட்டை எடுத்துக்கலாம். பீட்ரூட்ல மிக அதிக அளவு இரும்பு சத்து இருக்கு மற்றும் விட்டமின் B1 அதிகமாக இருக்கிறதால இது ரத்த சிகப்பணுக்களுடைய, அதாவது ரெட் பிளட் செல்ஸோடைய எண்ணிக்கையை அதிகரிக்க செய்யுது. ஸோ அந்த ரெட் பிளட் செல்ஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் பீட்ரூட்டை எடுத்துக்கலாம். இது உங்களுடைய ரத்த ஓட்டத்தையும் அதிகரிக்க செய்யும், தடையில்லாத ரத்த ஓட்டத்தை உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் பீட்ரூட்டை எடுத்துக்கிட்டாலும், நீங்கள் பீட்ரூட் ஜூஸை வந்து எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அதை பச்சையாக வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டை மெல்லிய துண்டுகளாக நறுக்கியும் அதை நீங்கள் வந்து எலுமிச்சை ஜூஸ் கூட கலந்தும் நீங்கள் சாப்பிடலாம். ஸோ எந்த மாதிரி நீங்கள் அதை எடுத்துக்கிட்டாலும் உங்களுடைய பிளட்ல அந்த ரெட் பிளட் செல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். இதன் மூலமாக ரத்த புரதம்னு சொல்லக்கூடிய அந்த ஹீமோகுளோபின் உங்களுக்கு அதிகமாகும். இதன் மூலமாக நீங்கள் அனீமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை போன்ற பிரச்சனை எல்லாம் வராமல் தடுத்துக்கலாம், குணப்படுத்திக்கலாம்.
தீக்காயம் சரியாகிறதுக்கு நீங்கள் பீட்ரூட்டை எடுத்துக்கலாம். சருமத்தில் ஏற்படக்கூடிய ஏதாவது தீக்காயங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா சருமத்தில் புண், கொப்புளங்கள் இது எல்லாமே உங்களுக்கு வந்து உண்டாகும். சீக்கிரமாக உங்களை இன்ஃபெக்ஷன் பண்ணும். அது அதிக எரிச்சலையும் வலியையும் கொடுக்கும். இப்படி தீக்காயங்கள் கொப்புளங்களாக மாறாமல் இருக்கிறதுக்கும் அந்த காயங்கள் எரிச்சலை வந்து ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்காக உடனே நீங்கள் பீட்ரூட்டை அந்த தீக்காயத்தின் மீது பயன்படுத்தலாம். தீக்காயம் பட்ட இடங்களை பீட்ரூட் ஜூஸ் மாதிரி நீங்கள் ஆக்கிட்டு அந்த பீட்ரூட் ஜூஸை தடவி வந்தீங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா காயம்பட்ட இடங்களில் கொப்புளங்கள் ஏற்படாமல் முன்னாடியே வந்து உங்களை தடுக்கும். அப்போ நீங்கள் சீக்கிரமாக அது இன்ஃபெக்ஷன் ஆகாமல் அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை பார்த்துக்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் பீட்ரூட்டை பயன்படுத்தலாம். பீட்ரூட் ஒரு அலர்ச்சி எதிர்ப்பு நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பண்புகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவு மக்களே. ஸோ அதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய நாள்பட்ட நோயை பீட்ரூட் வந்து குணப்படுத்தும். பீட்ரூட்ல பீட்டா லைன் அப்படின்னு சொல்லக்கூடிய அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் அதிக அளவில் நிறைந்திருக்கிறதால நாள்பட்ட அலர்ச்சி போன்றவற்றை தீர்ப்பதற்கு பீட்ரூட் உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக சிறுநீரகத்தில் உண்டாகக்கூடிய அலர்ச்சியை போக்குவதற்கு பீட்ரூட் உதவிகரமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய நாள்பட்ட நோய்களை குணப்படுத்தி அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் அளித்து இன்னும் பல விதமான நோய்கள் உங்களை அட்டாக் பண்ணாமல் இருக்கிறதுக்கு பீட்ரூட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். ஜீரண சக்தியை அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் பீட்ரூட்டை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். நீரில் கரையக்கூடிய நார்சத்துக்கள், அதாவது அந்த ஃபைபர் வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டில் மிக அதிக அளவில் இருக்கிறதால ஜீரண சக்தியை இது உங்களுக்கு அதிகரிக்க செய்யும். மெட்டபாலிசத்தை உங்களுக்கு இது அதிகரிக்க செய்யும். அதாவது உங்களுடைய வளர்ச்சியை மாற்றம் அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். பெருங்குடல் நீரை அதிகமாக உறிஞ்சாமல் பார்த்து கொண்டு பெருங்குடலை வந்து சுத்தமாக வைத்திருக்கிறதுக்கும் இது உதவிகரமாக இருக்கும். ஸோ நீங்கள் சாப்பிட்டிருக்கக்கூடிய உணவுகளை ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து செரிக்கிறதுக்கு, ஆரோக்கியமான முறையில் செரிக்கிறதுக்கு, ஜீரண சக்தியை அதிகரித்து ஜீரணம் சார்ந்த பலவிதமான இந்த மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள்லாம் எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்கு பீட்ரூட்டை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். என்னதான் ஒரு உணவுப் பொருளாக இருந்தாலும் அது நிறைய மருத்துவ நன்மைகளை கொண்டிருந்தாலும் ஒரு சில தீமைகளை தான் கொண்டிருக்கும். அப்போது பீட்ரூட்டுக்கும் அந்த மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ், பக்க விளைவுகள் இருக்க தான் செய்யுது. பீட்ரூட்டை நீங்கள் அதிகமாக சாப்பிடும் போது தான் இந்த பக்க விளைவுகள் உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் பீட்ரூட்டை அதிகமாக சாப்பிடும்போது மூச்சு குழாய் அலர்ச்சி போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்கள் போதுமான அளவுக்கு பீட்ரூட்டை எடுத்துக்கொள்வது நல்லது. பீட்ரூட்ல ஆக்சலேட்டுகள் அதிகமாக இருக்கிறதால மற்ற உணவுகள் இருக்கக்கூடிய கால்சியத்தை உங்களுடைய உடல் உறிஞ்சுறதுக்கு சற்று சிரமம் உண்டாகும். ஸோ இது சிறுநீரக கற்களை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க சிறுநீரக கற்களை போக்கணும், இந்த சிறுநீரகம் சம்பந்தமான அந்த தொற்று நோய்களை குணப்படுத்தணும் அப்படின்னு நீங்க பீட்ரூட் சாப்பிட ஆரம்பிச்சு அதிகமாக நீங்க சாப்பிடக்கூடாது. குறைவான அளவுக்கு சாப்பிட்டாலே உங்களுக்கு போதுமானது தான் அது. அப்போ நீங்கள் அதிகமாக சாப்பிட்டீங்கனால்தான் உங்களுக்கு அந்த சிறுநீரக கற்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்குது. ஸோ அந்த விஷயத்தில் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பீட்ரூட்ல நைட்ரேட்டுகள் வந்து அதிக அளவில் இருக்கிறதால இதை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது வயிற்று வலி உங்களுக்கு உண்டாகுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்கள் பீட்ரூட்டை போதுமான அளவுக்கு எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னும் சொல்ல போனால் நீங்கள் பீட்ரூட்டை குறைவான அளவு சாப்பிட்றதே உங்களுக்கு வந்து போதுமான மருத்துவ நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால நீங்கள் அதிகமாக சாப்பிட்டு வயிற்று வலிக்கு வந்து ஆளாக வேணாம். ஸோ இந்த நன்மைகளையும் இந்த தீமைகளையும் மனசில் வச்சுக்கிட்டு போதுமான அளவுக்கு உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு நீங்கள் பீட்ரூட்டை சாப்பிட்டு அதில் இருக்கக்கூடிய நிறைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.